என் பெயர் கீதா. அன்றைய தினம் நான் மிகவும் கவர்ச்சியாகவும் அழகாகவும் உடையணிந்து வாசனை திரவியம் பூசி தயாரானேன். நான் எவ்வளவு ஒல்லியாகவும் அழகாகவும் இருக்கின்றேன் என்று கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்தேன். இன்று நான் போகும் இடத்தில் இருக்கும் அந்த நபர் என்னை பார்த்த மாத்திரத்திலேயே என் மேல் தீவிர காதல் கொள்வார் என்று நினைத்தேன். எனக்கு திருமணமாகிவிட்டது. என் கணவர் பெயர் ரவி. ஆனால் நான் ரவிக்காக அன்று தயாராகவில்லை. அவர் வெளியூர் சென்றிருந்தார். நான் இவ்வளவு ஆசையாக தயாரானது என் விருப்பத்தின் பேரில் ஒரு அந்நியனின் அறைக்கு செல்வதற்காகத்தான். ஆனால் நான் அந்த அறைக்குள் நுழைந்தபோது திகைத்து போனேன். அங்கே ஒருவர் மட்டுமே இருப்பார் என்று நினைத்தேன். ஆனால் அங்கே இரண்டு பேர் இருந்தனர். நான் ரவியை திருமணம் செய்து கொண்டபோது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். அவர் பார்ப்பதற்கும் மிகவும் அழகாக இருந்தார். ரவியின் தந்தை திரு விஸ்வநாதன் எங்கள் வீட்டிற்கு பெண் கேட்டு வந்தபோது, என் மகன் என்னை கொஞ்சமும் மதிக்க மாட்டான், ஆனால் அவனுக்கு திருமணம் செய்து வைப்பது என் பொறுப்பு என்று சொன்னார். வீட்டில் எல்லோரும் ரவியை பற்றி தயங்கினாலும் ரவி அழகாக இருந்ததால் நான் உடனே சம்மதம் தெரிவித்தேன். எங்கள் திருமணம் பெரிய செலவில் ஆடம்பரமாக நடந்தது. திருமணத்திற்கு முன் ரவி இவ்வளவு ஆடம்பரம் தேவையில்லை என்று கூறிய போது, பெரிய பணக்கார மகன் என்பதால் தான் அப்படி பேசுகிறார் என்று நினைத்தேன். ஆனால் ரவியின் வீட்டிற்கு வந்த பின்னர் தான் உண்மை உரைத்தது. அது ஒரு பெரிய வீடாக இருந்தாலும் உள்ளே இரண்டு குடும்பங்கள் வசிப்பதைப் போல இருந்தது. வீட்டில் ரவியும் அவரது அப்பா விஸ்வநாதனும் மட்டும்தான் இருந்தனர். ஆனால் இரண்டு பேருக்கும் சமையல், சாப்பிடுவது, வீட்டு செலவுகள் எல்லாமே தனித்தனியாக பிரிந்திருந்தன. உதாரணமாக மின்சார பில் வந்தால் இருவரும் சரிபாதியாக பிரித்து கொடுப்பார்கள். இந்த குடும்ப பிரிவினை எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. அப்பா மகன் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் சத்தம் போட்டு அழைக்கவோ நன்றாக பேசவோ கூட மாட்டார்கள் போலிருந்தது. திருமணத்தின் முதல் இரவிலேயே ரவி, இந்த வீட்டிற்கு வந்தால் இங்கே நடக்கும் ரகசியங்கள் உனக்கு தெரிந்துவிடும், அவற்றை யாருக்கும் சொல்லாமல் நீ பாதுகாக்க வேண்டும் என்று என்னிடம் உறுதியாக சொன்னார். திருமணம் முடிந்த சில நாட்கள் நன்றாக சென்றன. ஆனால் ஒரு நாள் காலையில் ரவி ஒரு சாதாரணமான காய்கறியை மட்டும் என் கையில் கொடுத்து, இதை தனியாக சமைத்துவிடு என்றார். நான் குழப்பத்துடன், சமையலறையில் பெரிய பிரிட்ஜில் எவ்வளவு பொருட்கள் இருக்கின்றன, அவற்றையெல்லாம் பயன்படுத்தலாமே என்று கேட்டேன். அதற்கு ரவி, அவையெல்லாம் நமக்கு சம்பந்தம் இல்லாதவை, அவற்றை நீ தொடக்கூடாது என்றார். நான் சமையலறைக்கு போனேன். அங்கே பெரிய குளிர்சாதன பெட்டி இருந்தது. அதனுள் ஒரு பெரிய கடை போல விதவிதமான விலை உயர்ந்த பொருட்கள் குவிந்து கிடந்தன. நான் சமைக்க தயங்கிய போது ரவி மீண்டும், அந்த பொருட்கள் மீது நமக்கு உரிமை இல்லை என்று சொன்னார். அந்த பெரிய குளிர்சாதன பெட்டிக்கு பக்கத்தில் ஒரு சிறிய குளிர்சாதன பெட்டி இருந்தது. அதன் ஓரத்தில் ஒரு ஜாம்பாட்டில் கொஞ்சம் பிரெட் மற்றும் ஊறுகாய் மட்டும் இருந்தன. அதன் மீது ரவி என்று எழுதப்பட்டிருந்தது. சிறிது நேரம் கழித்து வீட்டு வேலைக்காரி வந்தாள். நான் அவளிடம் என் அறையை சுத்தம் செய் என்றேன். அவள், மன்னிக்கவும் அம்மா, நான் திரு விஸ்வநாதன் அவர்களுக்கு மட்டும்தான் வேலை செய்கிறேன். உங்கள் அறையை நீங்கள் தான் சுத்தம் செய்ய வேண்டும்.
உங்கள் கணவர் ரவியின் துணிகள், பாத்திரங்கள் எல்லாவற்றையும் நீங்களே தான் கவனிக்க வேண்டும். நான் பெரிய முதலாளிக்கு சமைப்பேன். நான் இல்லாதபோது சமைத்ததை ஓவனில் சூடு செய்து சாப்பிடுவார். என்னை உங்கள் வேலைக்காக வைத்துக் கொள்ள முடியாது என்று கூறிவிட்டாள். நான் அவளிடம், இந்த வீட்டில் ஏன் 2 சமையலறை, 2 பேர் மட்டும்தானே இருக்கின்றார்கள் என்று கேட்டேன். அவள், உங்களுக்கு தெரியாதா, அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரிவினை வந்துவிட்டது. அவர்கள் ஒருவருக்கொருவர் பேச மாட்டார்கள். அதனால் எல்லாவற்றிலும் தனித்தனிதான் என்று கூறி அந்த குடும்பத்தின் பெரிய ரகசியத்தை உடைத்தாள். நான் சமைத்த காய்கறியை கொண்டு வந்து ரவியிடம் கொடுத்தேன். இவ்வளவு பெரிய வீட்டிற்கு சொந்தக்காரராக இருந்தும் வெறும் ஒரு காய்கறியை சமைத்து சாப்பிடுவது நியாயமா? வீட்டில் உள்ள பெரிய பிரிட்ஜில் உள்ள பொருட்களை ஏன் பயன்படுத்தக்கூடாது என்று கேட்டேன். அதற்கு ரவி, அது அப்பாவின் பணம், அது நம்முடையது அல்ல என்று பதிலளித்தார். பிறகு ரவி ஒரு பேப்பரை எடுத்து கணக்கு எழுத ஆரம்பித்தார். மின்சார பில்லின் சரிபாதி பணம், மளிகை சாமான்களின் சரிபாதி பணம் என பிரித்து கொடுத்தார். அதையடுத்து ஒரு கட்டத்தில் வீட்டு வாடகை என்று எழுதி பணத்தை ஒதுக்கினார். என்னது, இந்த வீடு உங்கள் அப்பாவின் சொந்த வீடு இல்லையா, வாடகை வீடா என்று நான் கேட்டேன். ரவி, இது அப்பாவுக்கு சொந்தமான வீடுதான். ஆனால் நான் இந்த வீட்டில் இருப்பதற்காக அவருக்கு வாடகை கொடுக்கிறேன் என்றார். என் அதிர்ச்சி உச்சத்துக்கு சென்றது. என்ன நடக்கிறது என்று விளக்குங்கள் என்று கோபமாக கேட்டேன். ரவி, என் அப்பா திரு விஸ்வநாதன் எப்பொழுதும் பணம் சம்பாதிப்பதிலேயே இருந்தார். நானும் என் அக்காவும் அவருடைய பாசத்திற்காக ஏங்கினோம். ஒரு சண்டையில் அப்பா கோபமாக, உன்னை வளர்த்ததற்கு எனக்கு கணக்கு காட்டு என்று சொல்லிவிட்டார். அந்த ஒரு வார்த்தை என் சுயமரியாதையை பாதித்தது. அதனால் இன்றிலிருந்து நான் உங்களுடன் எல்லாவற்றிலும் கணக்கு பார்ப்பேன். உங்கள் பணத்தில் ஒரு தானியத்தை கூட சாப்பிட மாட்டேன். இந்த வீட்டில் இருப்பதற்கு வாடகை கொடுத்து எல்லா செலவுகளையும் பாதியாக பிரித்து கொள்வேன் என்று நான் சவால் விட்டேன் என்றார் ரவி. நான் வாயடைத்து போனேன். அப்படியானால் நீங்கள் உங்கள் அப்பாவின் பெரிய கம்பெனியில் வேலை செய்யவில்லையா என்று கேட்டேன். இல்லை, நான் ஒரு கால் சென்டரில் வேலை செய்கிறேன். என் மாத சம்பளம் வெறும் 20,000 ரூபாய் மட்டும்தான். இனி இதில்தான் நம் குடும்பம் நடத்த வேண்டும் என்றார் ரவி. நீங்கள் என்னை ஏமாற்றி விட்டீர்கள். நான் ஒரு பெரிய பணக்காரனின் மகனுக்கு மருமகளாக வந்தோம் என்று நினைத்தேன். நீங்களோ வெறும் 20,000 ரூபாய்க்கு வேலை பார்க்கிறீர்கள். இதில் வாடகை பில் எல்லாம் கொடுத்தால் நமக்கு என்ன மிஞ்சும்? இந்த சிறுபிள்ளைத்தனமான சவாலுக்காக நம்முடைய வாழ்க்கையை கெடுத்து விட்டீர்களே என்று நான் ஆத்திரத்துடன் கேட்டேன். ரவி என் கையை பிடித்து, கீதா, இப்போதுதான் கஷ்டமான நேரம். ஆனால் இதுவும் கடந்து போகும். நான் கடினமாக உழைத்து நல்ல வேலையை பிடித்து அதிகம் சம்பாதிப்பேன் என்று ஆறுதல் கூறினார். நான் கண்ணீருடன், உங்கள் அப்பா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கின்றார், ஏன் இப்படி ஒரு பிடிவாதம் என்றேன். ரவி உறுதிபட, என் அப்பா சம்பாதிக்கும் பணத்தை எனக்கு செலவு செய்ய நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். இது என் சுயமரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம். நீயும் அவரிடமிருந்து எதையும் வாங்கக்கூடாது. அவர் நம் திருமணத்திற்காக செய்த செலவுகளை கூட நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து திருப்பி கொடுத்து விடுவேன் என்று அழுத்தமாக கூறினார். ரவி தொடர்ந்து, நான் இந்த வீட்டை விட்டு போகாமல் இருப்பதற்கான காரணம் இந்த வீட்டின் மீதுள்ள பாசம்தான். இங்கேதான் என் குழந்தை பருவம் கழிந்தது. என் அம்மா இங்கேதான் வாழ்ந்தார். அதனால் இந்த வீட்டை விட்டு போக என் மனம் வரவில்லை. நீ என் மனைவி, நீ எனக்கு துணையாக இருக்க வேண்டும். எல்லா உண்மைகளையும் உன்னிடம் சொல்லிவிட்டேன். இனி 20,000 ரூபாய் சம்பளத்தில்தான் நம் வாழ்க்கையை ஓட்ட வேண்டும் என்றார். ரவியின் இந்த பேச்சால் என் கோபம் எல்லை மீறியது. நான் அவரிடம் சத்தமாக, நீங்கள் எங்களிடம் பொய் சொல்லிவிட்டீர்கள். நீங்கள் ஏன் மிட்டல் இண்டஸ்ட்ரீஸ் அதிபரின் மகன் என்று சொல்ல வேண்டும்? நீங்கள் ஒரு சாதாரண கால் சென்டரில் வேலை செய்யும் நபர் என்று சொல்லியிருக்கலாமே. நானும் அதற்கேற்ற மனநிலையில் வந்திருப்பேன். நான் எவ்வளவு பெரிய கனவுகளுடன் இங்கே வந்தேன் தெரியுமா என்று கேட்டேன். ரவி சாந்தமாக, நீ சொல்வது எனக்கு புரிகிறது. இது உனக்கு மிகவும் வித்தியாசமாக இருக்கலாம். ஆனால் போக போக உனக்கு பழக்கப்பட்டுவிடும் என்று கூறிவிட்டு இரவு உணவு சாப்பிட்டுவிட்டு எதுவும் பேசாமல் படுத்துவிட்டார். அவர் அறையில் ஏசி கூட இல்லை. மற்ற அறைகளில் ஏசி இருந்தது. என் மாமனார் திரு விஸ்வநாதன் என்னிடம் நன்றாகத்தான் பழகினார். ஆனால் ரவி, நீ என் அப்பாவிடமிருந்து ஒரு ரூபாய் கூட வாங்கக்கூடாது. நீ அப்படி செய்தால் என் சுயமரியாதைக்கு எதிராக செயல்பட்டதாக இருக்கும். உன்னை நான் ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன் என்று கண்டிப்புடன் சொல்லியிருந்தார். ஆனாலும் அன்றைக்கு மாமனார் என் கையில் சில பணத்தை எடுத்து வைத்தார். ரவி என்னிடம், இந்த சண்டைகளை பற்றி உன் பெற்றோரிடம் எதுவும் சொல்லாதே. சொன்னால் அது உனக்குத்தான் கஷ்டத்தை தரும். இப்போது உன் வாழ்க்கை என்னுடன் தான் என்று சொல்லியிருந்தார். அவர் சொன்னதும் சரியாகத்தான் இருந்தது. என் பெற்றோரிடம் சொன்னால் அவர்கள் உன் கணவனை சமாதானப்படுத்து என்றுதான் சொல்வார்கள். ஆனால் தன் தந்தையிடமே பிடிவாதம் பிடிக்கும் ரவி என் பேச்சை கேட்பாரா? ரவியின் வார்த்தைகள் என் மனதில் ஓடியதால் நான் மாமனாரிடம், இந்த பணத்தை திரும்ப எடுத்துக்கொள்ளுங்கள், ரவிக்கு தெரிந்தால் அவர் மிகவும் கோபப்படுவார் என்றேன். மாமனார் சற்றும் அலட்டிக் கொள்ளாமல், அவன் எப்பொழுதும் கோபப்பட்டு கொண்டுதான் இருப்பான். ஆனால் நான் அவன் அப்பா. ஒரு அப்பா மகனிடம் போய் மன்னிப்பு கேட்க முடியாது. நீ இந்த வீட்டிற்கு மருமகள். இது உன் திருமண பரிசு. இதை நீ வைத்துக்கொள். உனக்கு பிடித்ததை வாங்கிக்கொள். அப்பா மகன் சண்டை வேறு, மருமகள் மாமனார் உறவு வேறு என்று சொன்னார். நான் ரவிக்கு தெரிந்தால் என்ன செய்வது என்று மீண்டும் கேட்டேன். மாமனார், அவனுக்கு பயப்பட தேவையில்லை. இது என் வீடு. நீ இந்த வீட்டின் மருமகள். உனக்கு எது தேவை என்றாலும் என்னிடம் வந்து கேள் என்று தைரியம் கொடுத்தார். நான் என் மனதில் இருக்கும் ஆசையை அவரிடம் சொல்ல முடியாது. ஆனால் என் தோழியிடம் இதையெல்லாம் சொன்னபோது அவள் அதிர்ந்து போனாள். உனக்கு எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்கிறது என்று உனக்கே தெரியவில்லை. இவ்வளவு பெரிய பணக்கார அப்பாவை தலையில் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டும். ஆனால் உன் புருஷனோ ஒரு பைத்தியக்காரன். சின்ன ஈகோவுக்காக தன் வாழ்க்கையையும் உன் வாழ்க்கையையும் பாழாக்குகிறான் என்றாள்.
தேவை என்றால் ஒரு கழுதையை கூட அப்பா என்று சொல்ல வேண்டியிருக்கும் என்று ஒரு பழமொழி இருக்கின்றது. நீ எப்படி இந்த வறுமையில் காலம் தள்ளப் போகிறாய் என்று கேட்டாள். திருமணமாகி சில நாட்களே ஆனதால் நான் கொஞ்சம் பொறுமையாக இருந்தேன். ஒரு முறை ரவியை சமாதானப்படுத்த முயற்சி செய்தேன். ஆனால் அவர் கேட்கவில்லை. அது சண்டையாக மாறிவிட்டது. அதன் பிறகு நான் அதை பற்றியே பேசுவதை விட்டுவிட்டேன். முதல் தேதி வந்தது. எனக்கு வீட்டு செலவுக்கு பணம் கொடுப்பதை தவிர தனியாக செலவுக்கு பணம் கொடுப்பார் என்று நினைத்தேன். ரவி என்னிடம், இப்போதைக்கு உனக்கு தனியாக கொடுக்க என்னிடம் பணம் இல்லை என்றார். நான் எனக்கு ஏதாவது பொருட்கள் வாங்க வேண்டும் என்றால் என்ன செய்வது என்று கேட்டேன். ரவி, அதற்கு நாம் இப்பொழுதிருந்தே பணத்தை சேமிக்க வேண்டும். நம் செலவுகளை குறைக்க வேண்டும். இனி பால் கலந்த டீ குடிக்கக்கூடாது. வெறும் பிளாக் டீ தான். காலை உணவுக்கு ரொட்டி வேண்டாம், வேறு ஏதாவது சாப்பிடலாம். 2 காய்கறிகளுக்கு பதிலாக ஒரு காய்கறி போதும். இப்படியேத்தான் சமாளிக்க வேண்டும். என் வேலை நல்ல நிலைமைக்கு வந்ததும் நீ கேட்பதையெல்லாம் வாங்கி தருவேன் என்றார். நான் திருமணம் செய்யவில்லை, ஒரு பெரும் கஷ்டத்தை விலைக்கு வாங்கிவிட்டேன் என்று நினைத்தேன். ரவி 5 மாதங்களாக என்னை மிகவும் சிரமப்படுத்தினார். வெறும் 20,000 ரூபாயில்தான் எல்லாவற்றையும் நடத்தச் சொன்னார். நான் அசைவம் சாப்பிட வேண்டும் என்று ஏங்கினேன். பழங்கள் சாப்பிடவில்லை. நான் என் பெற்றோர்கள் வீட்டிற்கு சென்றால் அங்கே அவசர அவசரமாக சாப்பிடுவேன். அதை பார்த்து என் வீட்டார், உன் மாமியார் வீட்டில் உனக்கு சாப்பாடு போடுவதில்லையா என்று கிண்டலாக சிரிப்பார்கள். இந்த 5 மாதங்களில் ரவி எனக்கு ஒரு புதிய சேலை கூட வாங்கி கொடுக்கவில்லை. என் எந்த தேவையையும் அவர் கண்டுகொள்ளவில்லை. எல்லாம் சரியாகிவிடும் என்று மட்டும் சொல்லிக் கொண்டே இருந்தார். ஆனால் எதுவும் சரியாகவில்லை. என் மனம் வெறுத்து போனது. எனக்கு என்ன செய்வது என்று தெளிவாக புரிந்தது. பணம் இல்லாமல் ஒருவரால் வாழ முடியாது. பணத்தால் மகிழ்ச்சியை வாங்க முடியாது என்று சொன்னாலும் பணத்தால் தேவையான பொருட்களை வாங்க முடியும். நல்ல உணவு சாப்பிட முடியும். ரவி என்னை மிகவும் வதைத்து விட்டார். என் மனதிலிருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக விலகத் தொடங்கினார். ரவிக்கு அவருடைய சுயமரியாதை மற்றும் பிடிவாதம் தான் பெரிதாக இருந்தது. அவர் ஒரு முரட்டு பிடிவாதம் கொண்ட மனிதர். இப்படிப்பட்டவர்கள் தங்கள் ஈகோவுக்காக தவறான முடிவுகளைத்தான் எடுப்பார்கள். அவர் தன் தந்தையுடன் ஒற்றுமையாக இருந்திருக்க வேண்டும். அவரும் சந்தோஷமாக இருந்திருப்பார். நானும் நிம்மதியாக இருந்திருப்பேன். ரவி வேலைக்கு போகும்போது டாக்ஸியில் செல்வார். ஆனால் அவர் வீட்டில் தந்தைக்கு சொந்தமாக 2 கார்கள் சும்மா நின்றிருக்கும். வெளியே எல்லோரும் மிட்டல் இண்டஸ்ட்ரீஸ் அதிபரின் மகன் அப்பாவுடன் சண்டையிட்டு பிரிந்து விட்டார் என்று பேசுவார்கள். என் பெற்றோர்கள் இதை பற்றி கேட்டால் நான் இல்லை, அது பழைய செய்தி, இப்போது எல்லாம் சரியாகிவிட்டது என்று பொய் சொல்ல வேண்டியிருந்தது.
சாப்பிட நல்ல உணவு கிடைக்காத சூழலில் நான் ஒரு முடிவெடுத்தேன். இனி என் கணவர் ரவியுடன் அல்ல, என் மாமனார் திரு விஸ்வநாதனுடன் தான் நான் வாழ வேண்டும். அவர் அவ்வளவு வயதானவராக தெரியவில்லை. அவரிடம் நிறைய பணம் இருந்தது. நான் மிகவும் அழகாக இருந்ததால் என் அழகு வலையில் மாமனாரை பிடிக்க முடிவு செய்தேன். ரவியின் வாழ்க்கையிலிருந்து வெளியேறி மாமனாரை மணந்து கொள்வதுதான் என் நோக்கம். அப்போது இந்த சொத்துக்கள் அனைத்தும் எனக்கே சொந்தமாகிவிடும். என் தோழி சொன்னது சரிதான். ஒரு பொருள் கண்ணுக்கு முன்னால் இருந்தும் அதை பயன்படுத்த முடியாமல் போவது ஒரு பெரிய சித்திரவதை. வீட்டில் ஏசி இருந்தது, ஆனால் நாங்கள் வெப்பத்தில் படுத்தோம். கார் இருந்தது, ஆனால் டாக்ஸியில் சென்றோம். ஃப்ரிட்ஜில் நிறைய உணவு இருந்தது, ஆனால் நாங்கள் சாதாரண காய்கறியை மட்டுமே சாப்பிட்டோம். இது கொடுமை இல்லையா? என் மாமனார் ரவியிடம் தீராத வெறுப்புடன் இருந்தார். நான் ரவியின் மனதை மாற்ற முடியவில்லை. மாமனாரின் மனதை மாற்ற முயற்சிக்கலாம் என்று நினைத்தேன். இருவரும் அன்பாக இருந்திருந்தால் என் வாழ்க்கை நன்றாக இருந்திருக்கும். ஆனால் மாமனாரிடம் பேசும்போது அவர் ரவியின் மீது இன்னும் அதிகமாக வெறுப்பை காட்டினார். அவனை இந்த உலகமே மறக்க முடியாத அளவுக்கு அவமானப்படுத்த வேண்டும் என்று என் மனம் துடிக்கிறது என்றார். இருவரும் சமாதானமாக போவதில்லை என்று புரிந்ததும் எனக்கு சரியானது என்று பட்டதை செய்ய ஆரம்பித்தேன். நான் மாமனார் மீது மோக வலை வீச ஆரம்பித்தேன். அவர் வயதில் பெரியவர். அதனால் நான் அவரை பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்வார் என்று நினைத்தேன். ரவி வீட்டில் இல்லாத போது நான் மாமனாரின் ஃப்ரிட்ஜில் இருந்து திருட்டுத்தனமாக எதையாவது எடுத்து சாப்பிடுவேன். ரவியின் வார்த்தையை இனி என்னால் காப்பாற்ற முடியாது. திருமணத்திற்கு பிறகு என் உடல் எடை 5 கிலோ குறைந்து விட்டது. திருமணத்திற்கு பின் எடை கூடும் என்று எல்லோரும் சொல்லும்போது எனக்கு என்ன நடந்தது என்று புரியாமல் நின்றேன். இப்போது நான் மாமனாரிடம் எதை கேட்டாலும் அவர் எதுவும் சொல்வதில்லை. உனக்கு தேவை என்றால் எதையும் பயன்படுத்து, ஆனால் உன் பிடிவாதக்கார கணவனுக்கு தெரிந்தால் என்ன ஆகும் என்று மட்டும் யோசி என்பார். அதனால் நான் ஒளிந்து ஒளிந்து தான் சாப்பிடுவேன். ரவி என்னிடம் தொடர்ந்து, நான் யாருடைய தயவிலும் வாழ மாட்டேன். இது கடினமான பயணம்தான். நீ என் மனைவி. நீ எனக்கு துணையாக இருப்பது உன் கடமை. நான் உன்னுடன் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். உன்னை குறை சொல்லவில்லை. நான் நிறைய பணம் சம்பாதித்து உனக்காக எல்லாவற்றையும் செய்வேன். நீ கேட்டதையெல்லாம் வாங்கி தருவேன். பெரிய ஹோட்டலுக்கு அழைத்து போவேன் என்று கூறுவார். ரவியின் இந்த வெற்று வார்த்தைகளை கேட்டால் எனக்கு இப்பொழுதெல்லாம் கோபம்தான் வரும். ஒரு நாள் நான் அவரிடம், நீங்கள் என் வாழ்க்கையை வீணாக்கி விட்டீர்கள். நான் உங்களுடன் வாழ விரும்பவில்லை. நான் வேறு ஒருவரை காண்கிறேன். அவருடன் என் வாழ்க்கையை தொடரப் போகிறேன். நீங்கள் எனக்கு விவாகரத்து கொடுத்து விடுங்கள் என்று சொன்னேன். ரவி கோபப்பட்டு என் மீது கை வைப்பார் அல்லது சத்தம் போடுவார் என்று நினைத்தேன். ஆனால் அவர் அமைதியாக, என்ன பேசுகிறாய், கோபத்தில் இருக்கின்றாய் போலிருக்கிறது என்றார். நான், இல்லை, நான் கோபத்தில் இல்லை. நான் வேறு ஒருவரை தேடுகிறேன். நீங்கள் என்னை விவாகரத்து செய்து விடுங்கள் என்றேன். ரவி, நான் உனக்கு விவாகரத்து கொடுக்க மாட்டேன். நீயும் அந்த மாதிரி எந்த தவறான முடிவையும் எடுக்கக்கூடாது. இந்த நினைப்பை உன் வாழ்க்கையிலிருந்து நீக்கிவிடு.
வேறு யாரும் இப்படி பேசியிருந்தால் உன்னை அமைதியாக விட மாட்டார்கள். ஆனால் இந்த கடினமான சூழ்நிலைக்கு நானும் காரணம் என்று எனக்கு தெரியும். இந்த சிரமம் விரைவில் விலகிவிடும். நான் ஒரு பெரிய தொழிலை தொடங்கப் போகிறேன் என்றார். நான், உங்களால் எந்த தொழிலையும் தொடங்க முடியாது. நீங்கள் வெறும் 20,000 ரூபாய் தான் சம்பாதிக்கின்றீர்கள். நம் வீட்டில் தயிரோ பாலோ கூட வாங்குவதில்லை. நாளைக்கு குழந்தைகள் பிறந்தால் என்ன செய்வோம் என்று கேட்டேன். ரவி, நாம் இப்போதைக்கு குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டாம் என்றார். உண்மையில் எனக்கும் இப்பொழுது குழந்தையை பெற்றுக்கொள்ள ஆசையே இல்லை. ஆனால் அந்த பேச்சையும் அவருக்கு எதிராக திருப்ப வேண்டும் என்று நினைத்தேன். என்ன, நீங்கள் என்னை குழந்தை பாக்கியம் இல்லாமல் தடுக்கப் போகின்றீர்களா? எனக்கு அம்மா ஆகும் ஆசை எவ்வளவு இருக்கிறது தெரியுமா? நீங்கள் என் தாய்மையை அடையக்கூடாது என்று நினைக்கின்றீர்களா என்று சொல்லி அழ ஆரம்பித்தேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. சில நிமிடங்களுக்கு முன்பு விவாகரத்து கேட்டேன். இப்போது தாய்மை பற்றி கேட்டு நாடகமாடுகிறேன். நான் என் கணவர் ரவியிடம் நான் வேறு ஒருவரை காண்கிறேன் என்று வெளிப்படையாக சொன்ன பிறகும் அவர் கோபப்படவோ சண்டை போடவோ இல்லை. மாறாக அவர் என்னை அன்புடன் கட்டி அணைத்து கொண்டார். அந்த நேரத்தில் அது பெரிதாக தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது நினைத்தால் ரவி எவ்வளவு நல்ல மனிதர் என்று தெரிகிறது. வேறு எந்த கணவனாக இருந்தாலும் மனைவியின் இந்த வார்த்தைகளை சகித்திருக்க மாட்டார்கள். ரவி என்னிடம், கவலைப்படாதே, இந்த கஷ்டமான சூழல் உனக்கும் கடினமாகத்தான் இருக்கும் என்று எனக்கு தெரியும். எல்லாம் சரியாகிவிடும். நான் இருக்கின்றேன் அல்லவா உனக்கு துணையாக என்று ஆறுதல் சொன்னார். ஒரு பழமொழி உண்டு. ஒரு ஆண் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகினால் ஒரு முறை அவரை தடுத்து நிறுத்தி பாருங்கள். ஒருவேளை அவர் மனம் மாறி திரும்பலாம். ஆனால் ஒரு பெண் உங்கள் வாழ்க்கையை விட்டு போக நினைத்தால் அவளை தடுக்கவே முயற்சி செய்யாதீர்கள். ஏனெனில் அவள் உடலால் போவதற்கு முன்பே மனதால் உங்களை விட்டு விலகிவிட்டாள் என்பார்கள். ரவி என் மனதை விட்டு நீங்கிவிட்டார். எனக்கு உயிர் வாழ ஒரு நல்ல கணவன் தேவையில்லை. மாறாக பணமும் நகைகளும் நல்ல உணவும் தான் தேவைப்பட்டது. உழைப்பதன் நோக்கம் நல்ல உணவுக்காகத்தானே. நான் தினமும் ரவியுடன் சண்டை போட்டேன். எனக்கு உன்னுடன் வாழ விருப்பமில்லை, நான் போகப் போகிறேன் என்று கூறுவேன். உடனே ரவி என் அருகில் வந்து உட்கார்ந்து, எனக்கு புரிகிறது, நீ பதற்றத்தில் இருக்கின்றாய். இந்த கஷ்டமான பாதையின் முடிவில் அழகான இலக்கு இருக்கிறது. கொஞ்சம் பொறுமையாக இரு, எனக்கு சிறிது காலம் கொடு என்பார். நான் அவரிடம் வாய் வழியாக சரி என்று சொன்னாலும் என் மனதில் நான் அவருக்கு கால அவகாசம் கொடுக்கவில்லை. நான் மாமனாரான திரு விஸ்வநாதனுக்கு அதிக கவனம் கொடுக்க ஆரம்பித்தேன். சில சமயங்களில் அவருக்காக சமையல் கூட செய்வேன். மாமனார், இந்த வேலைக்காரியின் சமையலை சாப்பிட்டு சலித்து போனேன். ஆனால் நீ மிகவும் நன்றாக சமைக்கின்றாய் என்று என் சமையலை பாராட்டினார். நாங்கள் மணிக்கணக்கில் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருப்போம். நான் அவரிடம் அடிக்கடி, நீங்கள் இன்னும் இளமையாகத்தான் இருக்கின்றீர்கள், ஏன் மீண்டும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று கேட்பேன்.
அதற்கு அவர், வாழ்க்கையே கஷ்டமாக போகிறது, இந்த காலத்தில் எனக்கு யார் பெண் கொடுப்பார்கள் என்று கேட்பார். நான் அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் இன்னும் அழகாகத்தான் இருக்கின்றீர்கள், நிறைய பெண்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றார்கள் என்பேன். அவர் சிரித்து விடுவார். அதன் பிறகு கணவருக்கு தெரியாமல் மாமனார் எனக்காக எதையாவது பரிசு பொருட்களையோ அல்லது உணவையோ கொண்டு வந்து தருவார். ஒரு நாள் நான் மாமனாரின் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்த விலை உயர்ந்த சாக்லேட்டை சாப்பிட்டுக் கொண்டிருந்தேன். அப்போது ரவி என்னை பார்த்து விட்டார். இது என்ன, நீ திருடுகிறாயா என்று கோபமாக கேட்டார். நான் இல்லை, நான் திருடவில்லை என்றேன். அப்படியானால் என் அப்பாவிடம் கேட்டு வாங்கினாயா என்று கேட்டார். நான் கேட்கவில்லை, உங்கள் அப்பா எனக்கு கொடுத்தார் என்றேன். இதை கேட்டதும் ரவி கோபத்துடன் அறையை விட்டு வெளியேறினார். நேராக அவர் அப்பா அறைக்கு போய் சண்டை போட ஆரம்பித்தார். ரவி, உங்கள் உதவி எனக்கு தேவையில்லை என்று கத்தினார். மாமனார், அப்படியானால் இந்த வீட்டை விட்டு போ, உன் மனைவியான அந்த நல்ல பெண்ணையும் கஷ்டப்படுத்துகிறாய் என்று பதிலுக்கு கத்தினார். ரவி, அவள் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கின்றாள், அவள் என் மனைவி, அவள் என்னுடன் தான் இருப்பாள், உங்களுடன் அல்ல என்று கோபத்தின் உச்சியில் பேசினார். ரவியின் இந்த சண்டையை பார்த்து எனக்கு பயம் வந்தது. ஏற்கனவே இருவருக்கும் சண்டை, அது இன்னும் பெரிதாகிவிட்டது. ரவி, நீங்கள் என் மனைவியிடம் எந்த பொருளையும் கொடுக்கக்கூடாது, அவள் கேட்டாலும் மறுத்து விடுங்கள் என்று அப்பாவிடம் கூறினார். நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், இது என் அம்மாவின் வீடு. இந்த வீடு கட்டும்போது என் தாத்தா உங்களுக்கு பணம் கொடுத்தார், அதனால் இதில் எனக்கும் பங்கு இருக்கிறது, என் அம்மாவுக்கும் பங்கு இருக்கிறது. உங்கள் சொந்த பணத்தில் கட்டியிருந்தால் நான் இங்கு ஒரு வினாடி கூட இருந்திருக்க மாட்டேன். என் தாத்தா பணம் கொடுத்தும் நீங்கள் என் அம்மாவின் மதிப்பை தெரிந்து கொள்ளவில்லை. என் அம்மா இப்போது இல்லை, அவருக்கு பதில் நீங்கள் இறந்திருக்கலாம் என்று ரவி மிக கோபமாக வார்த்தைகளை கூறிவிட்டார். மாமனார் மௌனமாகிவிட்டார். அதன் பிறகு சத்தம் வரவில்லை. ரவி திரும்பி வந்து என் கையிலிருந்த சாக்லேட்டை பிடுங்கி மீண்டும் ஃப்ரிட்ஜில் வைத்து விட்டார். என்னை பார்த்து, மறுபடியும் இப்படி செய்தால் ஞாபகம் வைத்துக்கொள், தந்தையிடம் வெறுப்பை கொண்டவன் உன்னையும் மன்னிக்க மாட்டான் என்று எச்சரித்தார். ரவியின் இந்த பேச்சு என் ஈகோவை சுட்டி எரித்தது. நான் என் மனதிற்குள், உன் தகுதியை இப்போது காட்டுகிறேன் பார், நீ யார்? ஒரு அழகான பெண்ணை உன் கூட வைத்துக்கொண்டு அவளுக்கு சாப்பிட நல்ல உணவை கூட கொடுக்காமல், புதிய உடைகளை கூட வாங்காமல், வெளியே எங்கும் அழைத்துச் செல்லாமல் நீ அவளை கஷ்டப்படுத்துகிறாய். உன்னால் ஒருபோதும் பணம் சம்பாதிக்க முடியாது. உன்னை போன்றவர்கள் ஏழையாகவே இறந்து போவார்கள் என்று நினைத்து கொண்டேன். நான் இதையெல்லாம் வாய்விட்டு கூறியிருக்கலாம். ஆனால் அதைவிட சிறப்பாக அவரை கைவிட்டு போவதுதான் அவருக்கு பெரிய தண்டனையாக இருக்கும் என்று நினைத்தேன். இது அவருக்கு மிகவும் வேதனை கொடுக்கும் என்று முடிவெடுத்தேன். ஒரு நாள் என் மாமனார் திரு விஸ்வநாதன் என்னிடம், உன்னிடம் மிக முக்கியமான விஷயம் பேச வேண்டும். நீ இரவு என் அறைக்கு வர முடியுமா என்று கேட்டார். நான் இரவு வருகிறேன், ஆனால் என்ன விஷயம் என்று கேட்டேன். அவர் நீ வா, பிறகு சொல்கிறேன் என்றார். இப்போதுதான் உங்கள் மகன் சண்டையிட்டாரே என்று கேட்டேன். மாமனார், இன்று இரவு அவன் வீட்டிற்கு வரமாட்டான். அவனுக்கு வேலையாக வெளியூர் போக வேண்டியிருக்கிறது. நீ கவலைப்படாமல் வா. உன்னிடம் மிகவும் முக்கியமான தனிப்பட்ட விஷயங்கள் பேச வேண்டும். இந்த வீட்டில் உன்னை தவிர எனக்கு வேறு யார் இருக்கிறார்கள் என்று கேட்டார். அவர் எதை பற்றி பேசப் போகிறார்? இரவு நேரத்தில் ஏன் அவர் அறைக்கு அழைக்கிறார் என்று எனக்கு புரிந்தது. இதற்கு வேறு என்ன அர்த்தம் இருக்க முடியும்? நான் மாமனார் அறைக்கு போக தயாரானேன். என் கணவர் ரவி வரமாட்டார். போகும் முன் என் கணவர் ரவிக்கு ஒரு குறுஞ்செய்தியை மொபைலில் அனுப்பி வைத்தேன். ரவி அப்போது தன் வேலையில் பிஸியாக இருப்பார் என்று எனக்கு தெரியும். அவர் அதை பார்ப்பதற்குள் எல்லாம் முடிந்துவிடும். நான் அந்த செய்தியில், நான் உங்கள் தந்தையை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன். உங்கள் மீது விவாகரத்து வழக்கு தொடுப்பேன். இன்று முதல் நாம் பிரிந்து விட்டோம். நீங்கள் உங்கள் 20,000 ரூபாய் சம்பள வேலையை தொடர்ந்து செய்யுங்கள். என்னால் இனி இந்த வறுமையில் வாழ முடியாது என்று தெளிவாக எழுதி வைத்துவிட்டு மாமனாரின் அறைக்குள் சென்றேன். நான் மாமனாரின் அறைக்குள் நுழைந்த போது திகைத்து போனேன். அங்கே அவர் தனியாக இல்லை. அவர் அருகில் ஒரு பெண் அமர்ந்திருந்தார். நான் இவர் யார் என்று கேட்டேன். மாமனார் சிரித்தபடி, இவர் உன் புதிய மாமியார். நாங்கள் அடுத்த வாரம் கோவிலில் திருமணம் செய்ய போகின்றோம். உனக்கு இவரை அறிமுகம் செய்து வைக்கத்தான் அழைத்தேன். இவள் உன்னை பார்க்க ஆவலாக இருந்தாள் என்றார். இந்த வார்த்தையை கேட்டதும் எனக்கு உலகமே தலைகீழாக சுழன்றது போல் இருந்தது. என் திட்டம் முழுவதும் பாழாகிவிட்டது. நான் உடனே அங்கிருந்து ஓடினேன், ரவிக்கு எழுதி வைத்த செய்தியை அளிப்பதற்காக. ஆனால் நான் விரைவதற்குள் ரவி அந்த செய்தியை படித்து விட்டார். ரவி வீட்டிற்கு வந்தபோது நான் மிகவும் பயந்து போய், தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள், நான் அப்படி சொல்ல வரவில்லை என்று அழுதேன். ரவி மிகவும் கோபமாக, இப்போது நான் சொல்வதை கவனமாக கேள். நான் வெளியூர் சென்றதாக சொன்னேனே, அது சாதாரண வேலை அல்ல. அது ஒரு மிகப்பெரிய வேலை. நான் என் நண்பருடன் கூட்டாளியாக சேர்ந்து புதிய கம்பெனியை தொடங்கி கொண்டிருக்கின்றேன். இன்னும் ஒரு மாதத்தில் நான் என் அப்பாவை விட பெரிய பணக்காரன் ஆகிவிடுவேன் என்று நினைத்தேன். நான் இந்த செய்தியை வெற்றிகரமாக முடித்த பிறகுதான் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். அப்போது நீ சந்தோஷப்படுவாய் என்று நினைத்தேன். ஆனால் நீ என்ன செய்தாய்? நீ எனக்கு துரோகம் செய்தாய். நீ உன் கணவனை விட்டுவிட்டு அவர் அப்பாவுடன் உறவு வைக்க நினைத்தாய். இது எவ்வளவு இழிவான கேவலமான செயல் என்று உனக்கு புரிகிறதா? ரவி ஆவேசமாக, நான் எதை வேண்டுமானாலும் சகித்துக் கொள்வேன். ஆனால் இதை சகித்துக் கொள்ளவே மாட்டேன். நீ வேறு எந்த ஆணுடன் சென்றிருந்தாலும் கூட ஒருவேளை மன்னித்து இருக்கலாம். ஆனால் என் அப்பாவையே குறிவைத்த நீ ஒரு தரங்கெட்ட பெண்ணாகத்தான் இருக்க முடியும்.
இப்போது நான் உனக்கு விவாகரத்து வழக்கு போடுவேன். நான் வேறு ஒரு நல்ல பெண்ணை பார்த்து திருமணம் செய்து அவளை என் அரண்மனையின் ராணியாக வைத்துக் கொள்வேன். ஏனென்றால் இப்பொழுது என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது என்று கத்தினார். இதை கேட்டதும் எனக்கு மயக்கம் வந்துவிட்டது. நான் கண் விழித்த போது என் பெற்றோர் வீட்டில் இருந்தேன். ரவி என் மீது விவாகரத்து வழக்கு தொடர்ந்து விட்டார். நீதிமன்றத்தில் அவர் நடந்த உண்மைகள் அனைத்தையும் சொன்னார். அதனால் எங்களுக்கு விரைவிலேயே விவாகரத்தும் கிடைத்துவிட்டது. நான் என்ன செய்தேன் என்று நினைத்து மிகவும் வருத்தப்பட்டேன். இப்போது நான் என் பெற்றோருடன் வசிக்கின்றேன். ரவி வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். அவர் கார் வாங்கிவிட்டார். பெரிய வீடும் கட்டிவிட்டார். அவர் லட்சங்களில் சம்பாதிக்கிறார் என்று கேள்விப்படுகிறேன். அவர் தன் மனைவிக்கு ஷாப்பிங் செய்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றாராம். அவர்களுக்கு குழந்தை பிறக்கப் போகிறதாம். என் கையில் ஒன்றுமில்லை. இப்போதும் கூட ரவிதான் முதலில் என்னை கஷ்டப்படுத்தினார் என்று எனக்கு நானே ஆறுதல் சொல்லிக் கொள்கிறேன். விதி எனக்கு கொடுத்த தண்டனை மிக கொடியது. இப்போது நான் என்ன செய்வது என்று தெரியவில்லை. எனக்கு வேறு எந்த திருமணமும் அமையவில்லை. இனி அமையும் என்றும் தோன்றவில்லை. நான் ஏன் என் கதையை சொல்கிறேன் என்றால், யாரும் அவசரமாக எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. யோசித்து முடிவெடுக்க வேண்டும். நீங்கள் அடுத்தவருக்கு தீங்கு நினைத்தால் உங்களுக்கும் அதே தீங்கு நடக்கும். நன்றி.